Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவர் இன்று உங்களோடும் என்னோடும் என்ன வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார் என்று நாம் கவனித்து கேட்போம். சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள். பாருங்க, இதை நல்லா கூர்ந்து கவனித்து பார்த்தோம் என்றால் இன்னைய காலகட்டங்களில் அழுகிறவர்களுடனே கூட சேர்ந்து அழுதுருவாங்க. துயரப்படுறவங்க துக்கப்படுறவங்களோட சேர்ந்து அவங்களும் துக்கப்படுவாங்க, அழுதுருவாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு இழப்பு, ஒரு வேதனை, கஷ்டம்னா அவங்களும் சேர்ந்து வேதனைப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க, அதெல்லாம் இயல்பாக செஞ்சுருவாங்க. ஆனால் சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்கள் ரொம்ப எல்லாருக்கும் ஒரு முக்காவாசி பேருக்கு அந்த ஒருத்தங்க சந்தோஷப்பட்டு இருக்கிறவங்களோட இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவங்களும் சந்தோஷமா சந்தோஷப்படுறாங்களான்னு பார்த்தா கேள்விக்குறிதான். நிறைய காரியங்கள் ஒரு குடும்பத்தில் இல்லை ஒருத்தருக்கு, ஒரு தனிப்பட்ட நபருக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதம், அவங்களுக்கு உயர்வு, மேன்மை, அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு, ஒரு பெரிய ஆசீர்வாதம் வந்திருக்கு அப்படின்னு அவங்க சந்தோஷமா அவங்க இருக்கும்போது அதை பார்த்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் நடக்கிற காரியங்கள், அவங்க குடும்பத்தில் இருக்கிற நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகள், அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஆசீர்வாதமான மேன்மை, உயர்வு, ஆசீர்வாதம், இதை இந்த சந்தோஷத்தை பார்த்து அதை கேட்குற ஒவ்வொரு இருதயத்திலிருந்து சந்தோஷம் வருகிறதா என்று ஆராய்ந்து பார்க்க சொல்லி ஆவியானவர் ஏவப்படுகிறார். பாருங்க, எல்லாருக்கும் இருதயத்துல சந்தோஷம் அப்படியே வந்துருமான்னு தெரியல. அந்த கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவங்க தான் கிறிஸ்துவை இருதயத்திலே தரித்து நம்மளுடைய சுயம் எல்லாம் ஆண்டவரிடம் முழுவதுமாக ஒப்பு கொடுத்து சுயம் சாக வேண்டும். நம்மளோட சுயம் சாகணும். சுயம் செத்தாதான் மற்றவங்களுக்கு சந்தோஷம் நடக்குதுன்னா அதை பார்த்து சந்தோஷப்படுவோம். நம்மளோட சுயம் சாகலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை பார்த்து எரிச்சல் வரும், பொறாமை வரும், வயித்தெரிச்சல் வரும், இன்னும் வன்கண்கள், இன்னும் ஈகோ பிரச்சனை எல்லாமே வந்துடும். ஆனால் முகஸ்துதி பண்ணுற மாதிரி வெளியில சந்தோஷப்படுற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருதயத்தில் அந்த ஒரு வந்து உண்மையான அந்த சந்தோஷத்தை பார்க்க முடியாது. அது நிறையா காரியங்களில் நாம் நம்மளுடைய வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கையிலே நிறைய அந்த மாதிரி சம்பவங்களை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சுபாவத்தோடு இருக்கிறது நல்லாவே வெளி வெட்ட வெளியாக தெரியும். அதாவது முகத்துக்கு முன்பு நேரில் பார்க்கும்போது, ஏத்தாடு பார்க்கும்போது பிரைஸ் லார்ட் பிரதர் சிஸ்டர்னு சொல்லிட்டு இருதயத்தில் அந்த உண்மையான அந்த அன்பு, சந்தோஷம், அந்த ஒரு இது இருக்காது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்த இருதயத்திலிருந்து வரணும் அந்த சந்தோஷம். மற்றவர்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அதை பார்த்து உண்மையாவே சந்தோஷப்படணும். உண்மையா மற்றவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம் நடக்குது, ஒருத்தங்க நல்ல வேலையில இருக்கிறாங்க, இல்லை ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் ஏதாவது கிடச்சிருக்கு, இல்லை அவங்களுக்கு ஒரு வெளிநாட்டில் ஜாபுக்கோ, இல்லை வேற ஏதாவது குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதமோ, இல்லை ஒரு குழுக்கள் ஏதோ ஒரு ஆஃபர் அவங்களுக்கு அடித்து ஏதாவதோ, இல்லை வந்து பிள்ளை செல்வங்களோ, இல்லை எதோ ஒன்று எதோ ஒன்று அவங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை பார்த்து உண்மையாகவே இருதயத்துலேருந்து சந்தோஷமா, ஆண்டவரே நன்றி தகப்பனே, அந்த குடும்பத்தை பாரு நீங்கள் ஆசீர்வச்சிருக்கீங்கப்பா, அந்த உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வத்தை கொடுத்துருக்கீங்கப்பா, நன்றி இயேசுவே அப்படின்னு நாம் இருதயத்திலிருந்து சந்தோஷப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் இங்கே வேத வசனத்தில் சொல்லியிருக்கிறார். சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அவர்களுடனே கூட சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள். பாருங்க, இந்த காரியம் எல்லாராலும் ஈஸியாக செஞ்சிருவாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தில் நஷ்டம், இழப்பு, வேதனை, அவங்களுக்கு வந்து நஷ்டங்கள் தான் நடந்திருக்கு, இழப்புகள் நடந்திருக்கு. அதுல எல்லாராலும் பங்கு கொள்ள முடியும். எல்லாரும் அதை வந்து அதை ஏற்றுக்கொண்டு அவங்க பாரம், அவங்களுக்கு வேதனைனா நமக்கும் வேதனை, அந்த அதெல்லாம் இயல்பாக செஞ்சிருவாங்க. ஆனால் சந்தோஷப்படுகிறவங்களே சந்தோஷப்படுகிற காரியங்கள் மிகவும் குறைவு. நாம் இந்த நாளில் இந்த வேத வசனத்தை மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பேசி கொண்டிருக்கிறார். நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். மற்றவர்களுக்கு ஒரு உயர்வு, ஆசீர்வாதம், மேன்மை என்றால் நாம் இருதயத்திலிருந்து சந்தோஷப்படுகிறோமா? மற்றவர்களுக்கு கஷ்டம், துன்பம், வேதனைங்கும் போது அதை நாம் காது கொடுத்து கேட்கணும். ஒருத்தங்களுக்கு ஒ ஒருத்தங்க வந்து துக்கப்படுறாங்க, துயரப்படுறாங்கன்னா, என்ன பிரதர், என்ன சிஸ்டர், எப்படி ஆச்சு, என்ன ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க, நம்ம ப்ரே பண்ணிக்கலாம், கர்த்தரால் எல்லாம் செய்யக்கூடும், நான் நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். மற்ற பாரத்தை நம்ம பாரமாக நினச்சி அவங்க அழுகும்போது அவங்களுடைய கண்ணீரை துடைக்கிறது மட்டும் இல்லை, அவங்களோடு சேர்ந்து எப்படி இயேசு கிறிஸ்துவ பாருங்க, அந்த லாசரு இறந்து போய் கல்லறையில் வச்சுருக்காங்க. நாலு நாள் கழிச்சு தான் அங்கே வராரு. அவருக்கு தெரியும் இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவர் அந்த ஒரு மிராக்கிள் பண்ண போறாருங்கிறது தேவகுமாரன் அவருக்கு எல்லாம் அறி அறிந்திருக்கிறவர், அவருக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அந்த மரியாள் வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு தன்னுடைய வந்து அந்த லாசரு இறந்தபோது அது துயரத்தோடு ஆண்டுட்டு சொல்லி அவர் கதறி அழும்போது அவர் அப்போ அவர் கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார் என்று பார்க்கிறோம். அவங்க அழுகும்போது அவரும் அழுகிறார். அதான் அழுகிறவர்களுடனே அழுங்கள். ஏன்னா அந்த துயர வேதனை அந்த நமக்கும் அந்த பாதிப்பு நமக்கு வேணும். அதுதான் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற காரியம். நம்ம நம்மளுடைய இருதயம் உடைக்கப்படணும்.
நாம் கிறிஸ்துவை உண்மையாலுமே சுமக்கிறவர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த சுபாவம் நமக்குள்ளே ஆவியானவர் நமக்குள்ளே அப்படி நிரப்புகிறவராக இருக்கிறார். நமக்கு அந்த சுபாவம் ஆட்டோமேட்டிக்கலி வரும். கிறிஸ்துவை நாம் சுமக்கும்போது இந்த இந்த ஒரு சுபாவங்கள் நமக்கு ஆட்டோமேட்டிக்கலி வரும். நாம் முழுவதுமாக நம்மளை நாமே ஆராய்ந்து பார்த்து கிறிஸ்துவை நாம் முழுமையாக சுமக்கிறவர்களாக நாம் நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போம். சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுவோம், அழுகிறவர்களுடனே அழ சொல்லியிருக்கிறார் அழுவோம். ஒரு ஒரு பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியாக கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அப்படி ஒரு ஒரு ஆண்டவரை வெளிப்படுத்துகிறவர்களாக இந்த இடத்துல இந்த சூழ்நிலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருந்தால் என்ன செய்வாரு அப்படின்னு நம்ம ஒரு நிமிஷம் நினைச்சு பார்த்தோன்னா அந்த சுபாவத்தின்படி நாம் நடப்போம். அது சந்தோஷமான காரியங்களா இருக்கலாம், அது அழுகிறவர்களுடைய அந்த துக்கப்படுகிறவர்களுடைய இருக்கிற காரியங்களா இருக்கலாம். எதா இருந்தாலும் நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்த்து நாம் முழுவதுமாக நம்மளை ஒப்பு கொடுப்போம். இந்த புதிய நாளில் ஒரு நாளை நம்மளுடைய வாழ்நாட்டில் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த புதிய நாளைக்காகவும் ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வ வல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரே உம்மை துதிக்கிறோம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே உம்மை துதிக்கிறோம். அல்பா ஒமேகாமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, அந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் செப்டம்பர் மாதத்தின் ஆண்டவரே நான்காம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மை முழுவதுமாக நாங்கள் சுமந்து கொண்டு எப்பொழுதும் நாம் சுமக்கிறவர்களாக இருந்தால் நீர் என்னென்ன சுபாவத்தோடு நீங்க இருக்க வேண்டும் என்று வேதத்தில் எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறீரோ அப்படிப்பட்ட சுபாவத்தை உடையவர்களாக ஆண்டவரே எங்களுடைய சிந்தைகளை செயல்பாடுகள் எல்லாத்தையும் நீங்க மாற்றி விடுவீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் அப்படியாக ஆண்டவரே எங்களே அர்ப்பணிக்கிறோம் ஐயா. எங்களை கொண்டு நீர் என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறோம், உங்களுடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா. சந்தோஷப்படுகிறோடனே இருதயத்தின் ஆழத்திலிருந்து முழு சந்தோஷத்தை நாங்கள் வெளிப்படுத்த, அவங்க சந்தோஷத்தை நாங்கள் பங்கு கொள்ள ஆண்டவரே அவங்களுடைய ஒரு ஆசீர்வாதத்திலே முழு நிறைவு எங்களுக்கு முழு நிறைவு வர அப்படிப்பட்ட சுபாவம் எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. அதே போல அழுகிறவர்களுடனே அழுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன் ஆண்டவரே. மற்றவர்களுடைய கஷ்டங்கள் பாரங்களை அப்பா எங்களுடைய கஷ்டங்கள் பாரங்களை நினைத்து அவர்கள் அப்பா அவர்கள் மனம் கசிந்து அழும்போது எங்களும் இருதயம் உடைக்கப்பட ஆண்டவரே அப்படியேப்பட்ட சுபாவம் எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா, அர்ப்பணிக்கிறோம். அப்போ அந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய புதிய நாளில் கையிட்டு சிக்கிற எல்லா வேலைகளும் உடைய கரம் கூட இருந்து நீங்கள் நடத்துங்கப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு எங்களை விலக்கி பாதுகாத்து ரட்சித்தருளும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் விரோதமாக செயல்படுகிற எல்லா அந்தகாரத்து கிரியைகளை வான்முள்ள பொல்லாத ஆவிகளை, எல்லா செத்த கிரியைகளை, எல்லா பில்லிசுனை மந்திரவாத சேவினை ஏவல்கள் ஏவல்கள் பிசாசுகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் பலவீன நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.